அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து என்னால் சேமிக்கவே முடியலை, அதிகமாக செலவு தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் செலவு செஞ்சாலும் உங்களுக்கு பணம் வந்து சேவிங்ஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான டிப்ஸ் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாத வருமானம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாயா இருந்தாலுமே என்னால் சேமிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் இருபதாயிரம் ரூபாயா இருந்தாலும் சேமிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. ஸோ சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். ஸோ அந்த எண்ணம் வந்துச்சு அப்படின்னா தான் சேமிக்கிறதுக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷனை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. அதுக்காக தான் நிறைய டிப்ஸ் என்னோடய வீடியோஸ் என்னோடய சேனல்ஸில் நான் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்மளுடைய செலவு வந்து எதில் அதிகம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய மந்த்லி கிராசரிஸில் தான் ரொம்ப எக்ஸ்பென்சஸ் அதிகமாக ஆகுது. ஏன் இவ்வளோ அதிகமாகுது அப்படின்னா நம்மளுடைய சில மிஸ்டேக்ஸ்னால தான். ஸோ அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிறணும். முக்கியமாக நம்ம வாங்கக்கூடிய மளிகை கடை பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே அடிக்கடி நம்ம போய் வர்ற கடையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா போன உடனே எந்த பொருள் எந்த இடத்துல இருக்கும், இப்போ மசாலா பாக்கெட்ஸ்லாம் எங்கே இருக்கும், இப்போது சர்க்கரை, வெல்லம், தேயிலை இந்த மாதிரி பொருட்கள்லாம் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால போன உடனேயே நம்மளுடைய பில்லை பார்த்துட்டு கரெக்டாக அந்த பொருளை எடுத்து நம்ம ஒரு பேஸ்கெட்டில் போட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். இதே நேரத்தில் நம்ம வேற ஒரு கடையில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி உள்ளே போனோம் அப்படின்னா அதில் எங்கே என்ன பொருள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது. தேவையில்லாத பொருட்கள் நம்மளுடைய கண்களில் படக்கூடும். ஸோ அந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் நம்ம கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றே ஒன்று வாங்கி யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே தோணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் நமக்கு பழக்கமான ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ ஒரு கடைக்கோ போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் உங்கள் ஊர் பக்கத்துலேயே ஹோல்சேலில் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக ஹோல்சேலில் வாங்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது பாதிக்கு பாதி இல்லைன்னா ஒரு முக்கால்வாசி கண்டிப்பாக நீங்கள் வந்து சேமிக்க முடியும். அதே மாதிரி நமக்கு என்ன பொருள் தேவையோ அதை மட்டும் வாங்கக்கூடிய பழக்கத்தை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா ஒரு நாள்லேயே இருபதாயிரம் ரூபாய் நம்ம செலவு பண்ணுறதா இருந்தாலும் செலவு பண்ணலாம், சேமிக்கிறதா இருந்தாலும் சேமிக்கலாம். எல்லாமே நம்மளுடைய கைகளில் தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள்லேருந்து எப்படி நம்மளுடைய பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம மளிகை பொருள் வாங்கும்போது சில பொருட்களில் வந்து ஆஃபர் போட்டிருப்பாங்க.
ஸோ ரெண்டு வாங்கினா மூணு ஃப்ரீ அந்த மாதிரி. ஸோ பார்க்குற எல்லாமே நம்ம வாங்கிட முடியாது. அதே நேரத்தில் ஆஃபரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன். ஸோ நான் டீட்டெயிலில் நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம வாங்கக்கூடிய பொருட்களில் நமக்கு எது தேவையோ அந்த பொருட்களில் ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குங்க. அதே நேரத்தில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களாகட்டும், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம யூஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக அப்படின்ற பொருட்களில் நீங்கள் ஆஃபர் போட்டிருந்தா கண்டிப்பாக வாங்குங்க. நம்மளுடைய சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களில் நம்ம எப்போவாச்சும் ஒரு வாட்டி யூஸ் பண்ணுவோம், ஒரு மாதத்தில் ரெண்டு டைம் தான் நான் யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற பொருட்களில் ஆஃபர் போட்டால் கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. அண்ட் நம்ம ஷாம்புலாம் வாங்குறோம் அப்படின்னா ஒரு பெரிய பாட்டில் வாங்கும்போது நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு டைம் தான் நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுவோம் தலைக்கு. மற்ற நாட்களில் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பெரிய பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணோன்னா குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணும்போது அதை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஷாம்பு வந்து ரொம்ப வேஸ்ட் ஆயிரும், சீக்கிரமாகவும் தீந்து போயிடும். ஸோ நம்மளுடைய காசு ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணுறதை காட்டிலும் இப்படி நீங்கள் சின்ன சின்ன பேக்கெட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணும்போது ஒரு பேக்கெட் வந்து ரெண்டு ரூபாய்க்கு கூட கிடைக்கிது, ஒரு ரூபாய்க்கு கூட ஷாம்பு கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு எந்த ஷாம்பு யூஸ் ஆகுமோ அது வந்து இந்த மாதிரி சின்ன சாஷேல இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பசங்களுக்குமே சின்னதாக கட் பண்ணி கொடுக்கும்போது அவங்க பாதி யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் மீதியை கூட வைக்கிறதுக்கு சான்சஸ் இது இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அதிகமாக பணத்தை சேமிக்க முடியும். அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய பொருட்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா மட்டும் வாங்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், ஒரு பிராண்டு சோப் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதர் பிராண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது. அதே நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணாத ஒரு பொருளுக்காக அதை ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனால நம்ம வேறு பிராண்டு வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அதை பசங்களும் யூஸ் பண்ண மாட்டாங்க, யாருமே யூஸ் பண்ணாமல் அந்த பொருள் வந்து வீணாகவே போயிடும். அதாவது நம்மளுடைய பணம் வந்து அந்த டைமில் ரொம்பவே லாஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பிராண்டும் அதுக்கு மட்டும் ஆஃபர் கொடுக்கும்போது நீங்கள் அதை வாங்கி பயனடைங்க. அதே மாதிரி நம்ம வாங்கக்கூடிய ப்ரஷஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்றது மாதிரி கொடுத்துருப்பாங்க. So buy two get one அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம பொருட்கள் வாங்கும்போது ஆஃபரில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வீணாக போகாது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு பொருட்களை அதிகமாக அதாவது ஆஃபரில் கிடைக்கிது அப்படின்றதுக்காக நம்ம வாங்கிட வேணாம். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆஃபரில் வாங்கிக்கோங்க. இது மூலமாக அதிகமான அளவு நமக்கு வந்து பணம் வந்து ரொம்பவே சேவிங் ஆகும். சில நேரங்களில் நம்ம மாவு பொருட்கள் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணுவோம். இப்போ மைதா அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா ரெண்டு டைம் தான் யூஸ் பண்ணுவோம். அண்ட் ஓட்ஸ் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக இருந்துச்சு அப்படின்னா எது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறோமோ அந்த பொருட்களில் ஆஃபர் கிடைக்கும்போது நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஸோ ஆஃபர் கிடைக்கிது அப்படின்றதுக்காக எல்லா பொருட்களையுமே வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் வண்டு பூச்சி எல்லாமே வரும். ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களையுமே அது நாசப்படுத்திடும். இது மூலமாக நம்மளுடைய பணம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஸோ நான் சொல்கிறது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த மாதிரியான ஒரு ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி நம்ம வாங்க முடியுமோ அதே அளவுக்கு நம்மளுடைய பணத்தை வந்து நம்மளால் சேமிக்கவும் முடியும். இப்போ காஃபிலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாருமே டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம். எப்போவாச்சும் ஒரு வாட்டி யூஸ் பண்ணுவோம். அதே நேரத்தில் கெஸ்ட்டு யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு காஃபி பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் மட்டுமே யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து பெரிய பாட்டிலில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்குள்ளாக அது வந்து ரொம்ப கெட்டிப்பட்டுரும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சு நம்ம ரொம்ப சேஃபாக பாதுகாக்கணும். ஸோ இந்த மாதிரியான டென்ஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன பேக்கெட்டில் உள்ள காஃபி தூள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பேக்கெட் வந்து ரெண்டு ரூபாய் தான் வரும். ஸோ ஒரு பாட்டிலில் வாங்கக்கூடிய அதே குவான்டிட்டி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலுமே அதே நேரத்தில் அமௌண்ட் வந்து ரொம்ப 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 உங்களுக்கு வந்து கம்மியாக கிடைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன பேக்கெட்ஸில் வாங்கும்போது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பெண்கள் வேஸ்ட் பண்ணக்கூடிய காசில் முக்கால்வாசி கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் தான். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் வாங்கிட்டு அந்த பாட்டில் இருந்துச்சு, அதில் தான் கடுகு உளுந்து போட்டிருக்கேன். இது வந்துட்டு நான் ஜாம் யூஸ் பண்ண அந்த கிளாஸ் பாட்டில் தான். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடியது காஃபி தூள் இருக்கக்கூடிய அந்த பாட்டிலு. ஸோ அது வாங்கும்போதே பாட்டிலோடு தான் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய கிச்சன் ஐட்டம்ஸில் நமக்கு பாட்டில் கிடச்சிச்சு அப்படின்னா அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ண பார்ப்போம். ஏன்னா அதிகமான விலை கொடுத்து நம்ம ஒரு பொருள் வாங்கி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி நம்ம கிடைக்கும்போது நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் நமக்கு ஃப்ரீயாக கிடைச்ச மாதிரி ஆகும், நம்மளுடைய பணமும் சேவ் ஆகும். அடுத்ததாக ஒரு முக்கியமான டிப்ஸு, நம்ம ஒரு பொருளை கீழே தூக்கி போடுறோம் அப்படின்னா அந்த பொருளை வச்சு என்னெல்லாம் ரீயூஸ் பண்ணலாம், ரீயூஸ் ஐடியாஸ் என்ன பண்ணலாம், நமக்கு பயனுள்ள ஒரு பொருளாக மாற்றும் போது அந்த ஒரு பொருள் வாங்கக்கூடிய பணம் நமக்கு சேவ் ஆகுது. அதே நேரத்தில் கீழே தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு விஷயம் பண்ணாமல் அதை ஒரு வர்த்தான ஒரு விஷயமா நம்ம மாற்றணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், நான் வந்து அரிசி பேக்கில் தான் நான் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே அரிசி பேக்கு கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து ஏதாச்சும் நம்ம பழைய துணி வச்சுப்போம், இல்லைன்னா கீழே தூக்கி கூட போட்டுருவோம். பட் இதில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா நான் மாற்றணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு என்னோட கிச்சனுக்கு ஷெல்ஃபில் இதை நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்போ கிச்சனில் ஷெல்ஃபில் ஒட்டக்கூடிய அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டு தனி அமௌண்ட்டு தான் வரும், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் வரும். ஸோ எனக்கு வந்து அந்த பணம் சேவிங்ஸ் ஆகுது.
இந்த ஸ்டிக்கர் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னுடைய ரைஸ் பேக்கில் தான் நான் கட் பண்ணி ஒட்டினேன். இது வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்ததாக வந்து ஃப்ரிட்ஜ் மேட்டு வந்து நம்ம வெளியில் அமௌண்ட் கொடுத்து வாங்குவோம், ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணுவோம். பட் இது வந்துட்டு முழுக்க முழுக்க என்னுடைய அரிசி பையை வச்சு தான் நான் இந்த ஃப்ரிட்ஜ் மேட் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சைடில் கூட பேக்கெட்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ பார்க்குறதுக்கும் அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கும். ஏன்னா வெளியிலேருந்து யார் வந்து பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது அரிசி பையில் பண்ணது அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக நான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி நம்ம கீழே தூக்கி போடக்கூடிய பொருட்களை கூட சூப்பராக நம்ம மாற்றி நம்மளுடைய பணத்தை சேமிச்சுக்கலாம். அடுத்ததாக டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ரொம்பவே ஒரு லக்ஸரியான லைஃப் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் நமக்காக வாழணும் அப்படின்றத காட்டிலும் அடுத்தவங்களுக்காக வாழணும், அடுத்தவங்க ஒரு பொருள் வச்சுருக்காங்க அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து அடுத்தவங்க நல்லா பார்க்கணும், அதாவது அடுத்தவங்க பார்க்குற அளவுக்கு நம்ம எக்ஸ்பென்சஸாக வாழணும் அப்படின்ட்டு அதே நேரத்தில் அந்த ஒரு லக்ஸரியான லைஃப் வாழும்போது அது இஎம்ஐயான லைஃபாக மாறிடுது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொருள், அதாவது ஒரு மொபைல் இப்போ நான் வாங்குறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் இப்போ ஷாப்புக்கு போனேன் அப்படின்னா அந்த பதினஞ்சாயிரம் கூட ஓகே நம்ம இஎம்ஐயில் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் நம்ம போவோம். ஸோ அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியாது. ஏன்னா அந்த ஷாப்பில் ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் இருக்குது, அந்த மொபைலோட ஆஃபர் வந்து இந்த மந்த்து தான் இருக்குது, நெக்ஸ்ட் மந்த்லாம் இந்த ஆஃபர் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள மொபைல் வந்து உங்களுக்காக முப்பதாயிரம் ரூபாய் நாங்கள் வந்து ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் மொபைல் வாங்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம இஎம்ஐ தான் கட்ட போகிறோம். ஸோ சேர்த்து இன்னும் ஒரு பதினஞ்சாயிரரூபா சேர்த்து நம்ம இஎம்ஐ கட்டணும் அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே மொபைல் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி திரும்பவும் நம்ம வந்து இஎம்ஐக்குள்ளேயே போயிடுவோம். ஸோ ஒரு கடன்பட்ட லைஃபுக்குள்ளேயே நம்மளுடைய வாழ்க்கை மூழ்கி போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறணும். அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது, நமக்காக மட்டும்தான் வாழணும். நமக்கு என்ன தேவையோ அந்த பொருளை மட்டும் வச்சு பயன்படுத்தி சந்தோஷமாக வாழக்கூடிய மனநிலையே நம்ம வந்து கொண்டு வரணும். அதே நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி இஎம்ஐயில் வாங்குறத டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு உங்களுடைய பொருள் என்ன வேணும் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் சேமித்து அந்த ஒரு சேவிங்ஸ்லேருந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது அதோட சந்தோஷமே வேறு லெவல் ஃபீலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு புத்தாண்டில் இந்த ஒரு ரெசல்யூஷனை நம்ம எல்லாருமே எடுக்கணும். ஸோ நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன், நீங்களும் இந்த ஒரு சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு சேமிப்பு திட்டம் தான். நீங்கள் ரொம்ப அமௌண்ட்லாம் போட தேவையே இல்லை. ஐநூறு ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உண்டியெல்லாம் போட தேவையில்லை. நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணுறீங்களோ அந்த செலவுக்கான அமௌண்ட் நீங்கள் எடுத்து வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் என்ன செலவு பண்ணாலுமே அந்த செலவுக்கு ஒரு பத்து ரூபா தனியாக நீங்கள் எடுத்து உண்டியலில் போடுங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன் நம்மளுடைய வீடியோவில். நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை உண்டியலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. நாம் மந்த்லி க்ராசரிஸ்ன்னு நம்ம தனியாக ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்கிடுவோம். அதே நேரத்தில் சில திங்ஸ் வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படும், முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பொருள் நம்ம வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் நான் வாங்க போனேன். இப்போ இந்த திங்ஸ் நான் வாங்கிட்டேன். ஸோ இதுக்கான செலவு தனியாக இருக்குது. கண்டிப்பாக செலவு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் அமௌண்ட் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சால் மட்டும் அமௌண்ட் இல்லை அப்படின்னு நினப்போம். அப்படி இருக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவர்களுக்கு தான் இந்த ஒரு சேமிப்பு டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கான அமௌண்ட்டு ஒரு பத்து ரூபாய் எடுத்து நான் தனியாக வச்சுட்டேன். அதாவது ஒரு செலவு பண்ணோம் அப்படின்னா அதுக்கு உண்டான சேவிங்ஸ் வந்து ஒரு பத்து ரூபாய். நீங்கள் ரெண்டு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு இருபது ரூபாய் அப்படின்னு கணக்கு பண்ணுங்கள். இப்போ நான் வந்து மந்த்லி க்ராசரிஸ் வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா நான் திங்ஸும் வாங்கினேன், அதுக்கு ஒரு பத்து ரூபாய். அதுக்கப்புறமா காய்கறிகள் வாங்கினேன், அதுக்கு ஒரு பத்து ரூபா. ஸோ மொத்தம் இருபது ரூபா. இப்போ வந்து ஒரு ஐஸ்கிரீம் பெரிய பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். சுற்றி அந்த மூடியை நல்லா கம் வச்சு ஒட்டிக்கிட்டேன். ஸோ நல்லா டைட் ஆகிடுச்சு. இது நான் நினச்சாலுமே ஓப்பன் பண்ண முடியாது, இது கட் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ இதுக்கு மேலே நான் செலவிலும் சேமிப்பு அப்படின்ட்டு எழுதி ஒட்டி வச்சுருக்கேன். அண்ட் இந்த அமௌண்ட் வந்து என்னுடைய க்ராசரி ஐட்டம்ஸ் அண்ட் என்னுடைய வெஜிடபிள்ஸ், ஸோ ரெண்டுக்குமே சேர்த்து இருபது ரூபா வந்துடுச்சு. இந்த அமௌண்ட்டை நான் உள்ளே போட போகிறேன். ஸோ இந்த மாதமே இதை நான் ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த ஒரு புத்தாண்டில் இந்த ஒரு சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் சேமிக்கும் போது உங்கள் கைகளில் இருந்து அதிகமான பணம் போகிற மாதிரி தெரியாது. அண்ட் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு நமக்கு சேமிப்பும் அதிகமாகிக்கிட்டே வரும். ஸோ இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு. ஸோ கண்டிப்பாக எல்லா பெண்களுமே வீட்டில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ ஒரு பத்து பத்து ரூபாய் எடுத்து கண்டிப்பாக நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. ஸோ பின்னாடி இந்த பாக்ஸு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு அதை எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு நிறைய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷால்லா எனக்கு இந்த பாக்ஸ் நிறைஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக இதுக்காகவே தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் அடுத்ததாக நம்மளுடைய வீடியோவில் முன்னாடி நான் போட்டிருந்தேன் ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு சேலஞ்சிங்காக இருந்துச்சு அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இது வந்து ஒன்றாம் தேதியில இருந்து நம்ம கரெக்டாக நம்ம நூறு நாள் வரை இது சேமிக்கணும். ஒன்றாம் தேதி அப்படின்னா அது ஒரு ரூபா போடணும், ரெண்டாம் தேதி அப்படின்னா ரெண்டு ரூபா போடணும். ஸோ இப்படி தான் சேமிக்கணும். எனக்குமே ஒரு அமௌண்ட் சேமிச்சுட்டே வருது. ஸோ நான் ஃபைனலி ரிசல்ட் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது எதுக்கு இப்போ நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சமீபத்தில் தான் இந்த நியூஸ் எனக்கு வந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நம்ம ஒரு சேவிங் டிப்ஸ் போடுறோம் அப்படின்னா அது பெரியவங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போடுறேன். ஆனால் அதையும் சின்ன பசங்க கூட எடுத்து அதை வந்து ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இதுதான் அந்த பொண்ணு வந்து சேமிச்சுட்டு வர்றாங்க. அவங்களோட நேம் வந்து ஹம்னா. ஸோ இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த டேட்டை வந்து கரெக்டாக டிக் பண்ணிவிட்டு அவங்க உண்டியலை சேமிச்சுட்டு வர்றாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் என்னோடய டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து நீங்கள் மெயில் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் கடைசி டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு, அவாய்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ். ஸோ எதை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோ அப்படின்ட்டு எல்லா ஒரு ஆப்புமே வச்சுருப்போம். ஸோ அதில் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸை எல்லாத்தையுமே நீங்கள் மியூட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்ஸை பார்க்கும்போது அப்பப்போ வரக்கூடிய டீல்ஸு, ஆஃபர்ஸு, என்ன மாதிரி டிஸ்கவுண்ட்ஸை பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக மைண்டு வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ கிளிக் பண்ண உடனே உள்ளே போயிடும். உள்ளே போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆஃபர் இருக்கோ நம்ம அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வந்துடும். ஸோ எனக்குமே என்னோடய லைஃப்பில் நடந்தது. ஸோ நான் பண்ண மிஸ்டேக்ஸு நீங்களும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல வர்றேன். ஸோ கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த மாதிரி ஆப்ஸ் இருக்குது அப்படின்னா அதோட நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அப்போ மட்டும் அந்த ஆப்பை உள்ளே போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மூலமாகவும் நம்மளுடைய செலவுகளை வந்து சேமிக்க முடியும், அதிகமான பணத்தை செலவு பண்ணுறதை நம்ம தடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஒரே ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலுமே கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய சேமிப்பு முறையை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இன்ஸ்டாகிராமில் அனுப்புங்க, இல்லைன்னா மெயில் பண்ணுங்கள். ஸோ அதோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரியான சேமிப்பு முறைகளை சேமித்து நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இவ்வளோ நேரமாக பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங்.